ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அவரைக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு, அவரைக்காய், தக்காளி வெந்துட்டுருக்கு. வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி விட்றது என்னென்னு பார்ப்போம். உளுத்தம்பருப்பு, 2 மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அதோட காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, கருவேப்பிலையை அரைச்சி விட்டுடலாம். அதோட கூட தேங்காய், சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இந்த வெந்த கூட்டில், வெந்த காயில் போட்டு கொதிக்க வச்சிட்டோம்னா கூட்டு ரெடி. அரைச்சதை இதில் சேர்த்து 2 கொதி விடுங்க. கிட்டே இருந்தால் ஹையில் வைங்க, இல்லாட்டி சிம்மில் வச்சுருங்க, அடி பிடிச்சிரும். அருமையான கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை எல்லாம் வந்து அரைக்கும் போது போட்டதுனால இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, வேணுன்னா மிளகாய் வத்தல் தாளித்து கொட்டலாம். அவ்வளோதான். காலையில் வந்து கோதுமை தோசை, அதனால் தோசை கல்லையே தாளிக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டால் அப்படி தெறிக்கும் இல்லையா, தோசை கரண்டி அப்படி வச்சிட்டிங்கன்னா தெறிக்காது. அருமையான அவரைக்காய் கூட்டு ரெடி.